உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் உலகெங்கிலும் வாழும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் அன்பு வணக்கம். நமது TNTV Tamil ஊடகக் குழுமம், தமிழ்நாடு டெலிவிஷன்ஸ் ஊடகக் குழுமம், அதேபோல தமிழியல் ஆய்வு நடுவம் ஆகிய இரண்டு அமைப்புகளுமே தமிழ், தமிழர், தமிழியல், தமிழ் தேசியம் ஆகியவற்றுக்கு ஆதரவான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். அதேபோல் தமிழர் மெய்யியலை மீட்பதற்கான, குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த பெருவழியை மீட்க வேண்டும், அவர் குறித்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் இங்கே வளர்ந்து எழ வேண்டும் என்கிற அந்த அடிப்படை நோக்கத்திலும் நாம் தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டே இருக்கிறோம். இவற்றுக்கெல்லாம் அடிப்படை உங்களுக்கே தெரியும், நிதி என்பது மிக அவசியமாக இருக்கிறது. ஒரு பெரிய தொலைக்காட்சிகளில் பணியாற்றி கொண்டிருந்த அடியேன் அவ்வாறு ஒரு தொலைக்காட்சிகளில் சென்று பணியாற்றி கொண்டே இந்த காரியங்களை செய்வது இயலாத காரணமாக இருக்கின்ற காரணத்தில் முழு நேரமும் நாம் இந்த பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். காலம் மிக குறுகிய காலமாக இருக்கிறது. அதற்குள் அடுத்த தலைமுறைக்கு அனைத்து தகவல்களையுமே தமிழ் தமிழருடைய தொன்மங்களை, தகவல்களை, உரிமைகளை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய பணி தமிழ்நாடு டெலிவிஷன்ஸ் ஊடகத்திற்கு, TNTV Tamil ஊடக குழுமத்திற்கு இருக்கிறது, தமிழியல் ஆய்வு நடுவத்திற்கும் இருக்கிறது என்று நாங்கள் உறுதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே எங்களுடைய இந்த பணிக்கு தங்களால் இயன்ற நிதி உதவியை அளித்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இது எமக்கான பணி மட்டுமல்ல, இது நம்முடைய ஒட்டுமொத்த பணி. அனைவருமே இணைந்து இந்த பணிகளை செய்ய வேண்டும். அவ்வாறு இந்த பணிகளை செய்ய இயலாதவர்கள், வெளியே இருக்கக்கூடியவர்கள் எமக்கு நிதி உதவியை கொடுத்து உதவினால் அதற்கேற்ற பணிகளை நாம் செய்ய இயலும் என்ற காரணத்திற்காக இந்த உதவியை கேட்கிறோம். இந்தியாவில் உள்ளவர்கள் ஜிபே, அதே போல் Phone pe, பேடிஎம் ஆகிய வகைகளில் 80122271745, 80122271745 என்கிற இந்த மொபைல் எண்ணில் வந்து நீங்கள் இதன் மூலமாக, செயலிகள் மூலமாக அனுப்பலாம். அதே போல் வெளிநாடுகள் இருக்கக்கூடியவர்கள் அதை வங்கி கணக்கு மூலமாக தான் அனுப்ப முடியும் என்கிறவர்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வங்கி கணக்கு விவரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டுமே TM Viswanath என்கிற என்னுடைய பெயரில் தான் இருக்கும். அமைப்புகளை பதிவு செய்து அதற்கான வங்கி கணக்குகளை தொடங்குவதற்கான பணி ஒரு புறம் சென்று கொண்டிருக்கிறது. அது சற்று தாமதமாகிறது. எனவே அதுவரையிலும் எமது கணக்கிலேயே பெற்றுக்கொண்டு இந்த பணிகளை செய்ய இருக்கிறோம். தங்களுடைய மேலான ஆதரவை தந்தருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.